வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம காம மாமா பார்வை போட்டு ஒரு மாதிரி அடி பொளந்துட்டு இருக்காப்ல. மாமா செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு ப்ரோ. மாமா டென்ஷனுக்கு என்ன காரணம்னா பாருக்கான டபுள் ஸ்டாண்டு தான். பாரு வீட்டுக்குள்ள பயங்கரமா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுலதான் மாமா டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி சேரகர்ல அடிச்சு உடைச்சு ஒரு மாதிரி கோவப்பட்டுட்டு இருக்காப்ல. மாமாக்கான கோபம் நியாயமா இருந்தாலும் மாமாக்கான வார்த்தைகள் என்னமோ தப்பா தான் இருக்குது. ஏன்னா மாமா இதுல ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு, கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் என்ன பேபின்னு கூப்பிட்ட அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறாரு. அந்த வார்த்தைகள் தப்பு தான். ஆனா மாமா கோவம் வந்து நியாயமான ஒரு கோவம் தான். அந்த அளவுக்கு தான் வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. மாமா கால்ல இருந்து ஒரு ரெண்டு விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு ப்ரோ. என்னன்னா, ஒண்ணு, உங்க ஃபேமிலி வீட்டுக்குள்ள வராங்க, உங்க ஃபேமிலி கிட்ட நீ என்னதான் பேச போற, நமக்கான விஷயத்த உங்க ஃபேமிலி ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கு அப்புறமா நீ போயிட்டு என்ன விஷயத்த நீ சொல்ல போற, என்ன மாதிரி பேச போற, அப்ப நீ என்ன மாட்டி விட போறியா, பிளேம் கேம் ஆட போறியா, நீ ஆல்ரெடி முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க நான் தான் உனக்கு காதல் வலையை விரிச்சிட்டேன் காதல் வலையை விரிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நீ உங்க அம்மாவை கூட்டு போயிட்டு என்ன தப்பு சொல்லி நீ தப்பிக்கலாம்னு பாக்குறியா? இதுக்கு முன்னாடி தண்ணி பழம் இருக்கும்போது இதே மாதிரி தான் நீ வேலையை பார்த்த, என் கூட பழகிட்டு தண்ணி பழத்து கூட சேர்ந்துட்டு ஒரு முக்கில் போய் உட்காந்து நான் பேட் டச் பண்ணேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது உங்க அம்மா கிட்ட என்னென்ன விஷயத்த நீ மாத்தி சொல்லுவ, அப்ப நம்ம இதை வெளியே போய் பேசலாம், இங்க வச்சு பேசினா அது கண்டிப்பா வேற மாதிரி தான் போகும், அப்ப நம்ம வெளியே போய் பேசலாம்னு சொல்லிட்டு மாமா சொல்றாப்ல. ஆனா அக்காக்கான கருத்து என்னவா இருக்குன்னா, இல்ல இல்ல நான் எங்க அசிங்கப்பட்டனோ அதே இடத்துல ஒன்னு அசிங்கப்படுத்திட்டு நான் தப்பிச்சே ஆவேன்னு சொல்லிட்டு அக்கா அவங்களுக்கான ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அப்ப மாமா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டார். அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசி அந்த பேட் டச் மேட்டருக்கு வந்தாரு. நீ எப்படி என்ன பத்தி நான் பேட் டச் பண்ணேன்னு சொல்லி சொல்லலாம், அதுவும் தண்ணி பழத்துக்கிட்ட போய் சொல்லியிருக்கா. தண்ணி பழம் என்ன மிரட்டுறாரு, அதை வச்சு என்னை வச்சு பல இடங்கள்ல மிரட்டினாரு. நீ ஒரு பொம்பளை கேஸ்ல மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு தண்ணி பழம் என்ன மிரட்டினாரு. நான் எங்க உன்னை பேட் டச் பண்ணேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஓப்பனா கேட்காரு. அப்ப வெளியே உட்காந்து பேசும்போது அக்கா என்ன சொல்றாங்கன்னா, நான் தெரியாம சொல்லிட்டேன், இங்கதான் நீங்க ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கணும், நான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அக்கா அங்க சாரியும் கேட்டாங்க. ஓகேவா, சாரி கேட்டாச்சு. அதுல மாமா வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூல் டவுன் ஆயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் ரிட்டன் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது திருப்பி அக்கா மாத்தி பேசுறாங்க. அதான் அந்த ப்ரொமோல போட்டிருக்காங்க. அதான் சொல்றேன், அந்த ப்ரொமோ பயோல பயங்கரமா கட் பண்ணி அதை பார்வை நல்லபடியா காமிச்சு காமு தப்பா காட்ட ட்ரை பண்றாங்க. காமு கேட்ட கேள்வி என்னன்னா, நான் உன்னை பேடா டச் பண்ணனா, வந்து உன்னை பேடா டச் பண்ணனா, நீ எப்படி என்னை பத்தி சொல்லலான்னு சொல்லிட்டு மாமா கேட்டாரு. அதுக்கு பாரு வந்து இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ரிட்டன் வீட்டுக்குள்ள வந்து மாமா ரிட்டன் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு, எனக்கு அப்படிதான் தோணுச்சு, அதனால நான் சொன்னேன், எனக்கு அந்த டைம்ல எனக்கு அப்படிதான் தோணுச்சு, அதனால நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அக்கா மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுலதான் மாமா டென்ஷனே அந்த சேரகர்லாம் அடிச்சு உடைப்பாரு. மாமா டென்ஷன் ஆயிட்டாரு. மாமா டென்ஷனா ஏகப்பட்ட விஷயங்களை கேட்டிருப்பாப்ல, நீ என்ன ஐஸ்வர்யா ராயா உன்னை பேடா டச் பண்றதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணி வச்சிருக்காப்ல. எல்லா விஷயத்த மொத்தமா பாத்திரலாம். இதுல இன்னொரு சிரிப்பான விஷயம் என்ன தெரியுமா, சாண்ட்ரா Divya இவங்க ரெண்டு பேரும் பாருக்கான கேமை பச்சையா உடைச்சிட்டாங்க. பாருக்கான கேமை இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பச்சையா உடைச்சிட்டாங்க. அதுவும் Divya சொன்னாங்க பாருங்க ஒரு விளக்கம், நல்லா ஆடி போயிட்டேன் அசந்து போயிட்டேன். அந்த அளவுக்கு பாருக்கான கேமை எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க ப்ரோ. பாரு வீட்டுக்கு ஒரு எச்ச கேமை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறத எல்லாருமே கண்டுபிடிச்சாங்க. எல்லா விஷயத்த மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்களை பாருங்க முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ண. முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம காமு மாமா காலில இருந்து சண்டை தாப்பா போட்டுட்டு இருக்காரு. மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இவ நம்மளை மாட்டி விட போறா, இவ நம்ம கூட பேசிட்டு இருக்கும் போதே அங்க தள்ளி போயிட்டு தண்ணி பழத்து கூட சேர்ந்து நான் பேடா டச் பண்ணுன்னு சொன்ன ஆள் தான் இவா. அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா வந்து பேசும்போது அவங்க அம்மா ஏதாச்சும் கொஞ்சம் சேடா பேசிட்டாலும் இவ டப்புன்னு என்ன லாரி கீழே தள்ளி விட்டுட்டு இவன் தான் தப்பு பண்ணா, இவன் தான் என்ன கையை பிடிச்சிருந்தான், இவன் தான் காதல் வேலையை விரிச்சான்னு சொல்லிட்டு என்ன மாட்டி விட்டுருவான்னு சொல்லிட்டு மாமாக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் மாமா காலில இருந்து அந்த டாபிக் எடுத்து பேசிட்டு இருக்காப்ல. நான் கூட சொல்லிட்டே இருந்திருப்பேன், மாமா கூட வீட்டுக்குள்ள பேசியிருப்பார் லைவ்ல, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அரோரோட்ட உட்காந்து பேசும்போது பேசியிருப்பாரு. ஏன்னா அதுதான் அக்காக்கான கேம். அக்கா வந்து எல்லா தப்பையும் காம மேல போட்டுட்டு தப்பிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப காலையில இருந்து அந்த டாபிக்கை பேசிட்டு இருக்கும்போது மாமாவுக்கு ஒரு டிராமா இருக்கான். என்னன்னா பேடா டச் பண்ணிட்டேன்னு சொன்ன விஷயம் மாமாக்கு ஒரு டிராமா மாதிரி இருக்கு போல. அப்ப அந்த டிராமாவை கேட்கிறாப்ல மாமா, நான் எங்க ஒன்னா பேடா டச் பண்ணேன், நீ எதுக்கு என்ன பத்தி அப்படி சொல்லலாம், அதுவும் தண்ணி பழத்துட்டு போய் சொல்லியிருக்க, இது ஒரு தப்பான விஷயம் தானே, அப்படிலாம் சொல்லிட்டு நீ எப்படி என் கூட பழகுற, நீ சொல்லு பார்க்கலான்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி கேட்கிறாப்ல. அதுக்கு பாருக்கான பதில் என்னவா இருக்குன்னா, டேய் சாரிடோ, நான் தெரியாம சொல்லிட்டேன்டோ, நான் அப்படி யோசிச்சுலாம் பேசலடா, நான் வந்து இது ஒரு கோவத்துல அப்படி பேசிட்டேன்டா, மத்தபடி எனக்கு வேற எதுவும் இல்லடா, என்ன மன்னிச்சு கூடான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அக்கா அங்க மன்னிப்பு கேட்டாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம அக்கா அங்க என்ன பண்றாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க. ரெண்டாவது திரும்ப உள்ள வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அந்த டைம்ல அப்படிதான் தோணிச்சு, எப்படி அந்த டைம்ல எனக்கு அங்க அப்படிதான் தோணிச்சு, அதனால நான் அப்படி பேசினேன். ஏன்னா அந்த டைம் நம்ம நம்ம பெருசா எக்ஸ்ப்ளோர் பண்ணல, எக்ஸ்ப்ளோர் பண்ணாததுனால அந்த டைம் நீ அப்படி எல்லாம் பண்ணும்போது எனக்கு அப்படி தோணுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம மாமா மேல ஒரு விஷயத்தை தூக்கி வைக்கிறாங்க. அப்ப அங்க பேட் டச்னு ஒரு மேட்டர் இருக்கா இல்லையானே தெரியல. ஏன்னா அக்கா வெளியே இருக்கும்போது என்ன சொல்றாங்க, இல்ல நான் தெரியாம பேசிட்டு சாரின்னு சொல்றாங்க. உள்ள வந்தப்பறம் என்ன சொல்றாங்க, நம்ம அந்த டைம் பெருசா எக்ஸ்ப்ளோர் பண்ணல, அதனால அந்த டைம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது எனக்கு பேடா ஃபீல் ஆச்சு, அதனால நான் அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. சோ இங்க அக்கா ஒரு டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா, இதுலதான் மாமா டென்ஷன் ஆகுறாப்ல. மாமா டென்ஷனா சேரகர்லாம் அடிச்சு ஒரு மாதிரி பரத்திட்டு ஒரு மாதிரி கோவப்பட்டு இதுக்கப்புறம் பேசாதன்னு சொல்லிட்டு போறாப்ல. இதுலதான் நம்ம அக்கா வந்து பேபி பேபி இங்க வா பேபி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது மாமா என்ன கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாப்ல. பேபின்லாம் கூப்பிட வச்சுக்காத, பேபின்னு கூப்பிட்டு அடிச்சு வாயெல்லாம் உடச்சிரும்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி கோவப்பட்டு பேசிட்டாப்ல. அந்த வார்த்தைகள் தப்பு தான், ஆனா மாமாக்கான கோபம் நியாயம் தான். அதுக்கப்புறம் கடைசியில கூட பார்த்திருப்பீங்க அந்த ப்ரொமோல அக்கா வந்து ஒரு மாதிரி சேடா இருக்க மாதிரி அந்த ஃபிளவர் பெட்ல போய் படுத்திருப்பாங்க. அப்ப நம்ம மாமா நடந்து போயிட்டு காலெல்லாம் மேல தூக்கி வச்சுட்டு ராஜா பகவத் மாதிரி, நான் உன்னை பேட் டச் பண்ணனா சொல்லு, நான் உன்னை பேட் டச் பண்ணனா சொல்லு, நான் எங்க உன்னை பேட் டச் பண்ணேன், ஒரு பொண்ணோட உரிமை இல்லாம நான் தொட மாட்டேன் சரியா, ஒரு பொண்ணோட உரிமை இல்லாம யாரும் தொட மாட்டாங்க சரியா, அந்த மாதிரி பையன் நானும் கிடையாது சரியா, நீ என்னை பத்தி தேவையில்லாம பேசுற வச்சுக்காத, நான் எங்க உன்னை பேட் டச் பண்ணேன் சொல்லுன்னு சொல்லிட்டு மாமா கொஸ்டின் வைக்கிறாங்க. உங்க அக்கா நியாயப்படி கரெக்டான ஆன்சர் தானே கொடுக்கணும். ஒன்னு பேட் டச் பண்ணனா பேட் டச் பண்ண அதை சொல்லி முடிக்கணும், இல்ல பேட் டச் பண்ணலன்னா பேட் டச் பண்ணலன்னு சொல்லி முடிக்கணும். ஆனா அக்கா ஆன்சர் பண்ண மாட்டேங்காங்க. இதுதான் டபுள் ஸ்டாண்ட் சொல்றேன். இன்னொரு விஷயம் நான் கேட்கிறேன், உண்மையாவே ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட் டச் அப்படின்னு ஒன்று நடந்துருச்சுன்னா சத்தியமா அது மிகப்பெரிய டிராமாவா மாறும். அவங்களால அந்த விஷயத்தை விட்டு வெளியவே வர முடியாது. அந்த நபரை எட்டி பார்க்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்ல. உங்களுக்கு ஆன்சர் நீங்களே கொடுக்கலாங்க. சின்ன வயசுல இருந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அது மிகப்பெரிய டிராமாவா இருக்கும். அதுவும் பேட் டச் அப்படிங்கிறது மிகப்பெரிய டிராமாவா இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு டிராமா வச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு யாராலையும் திரும்பி அவங்க கிட்ட போய் சகஜமா பேச முடியாது. ஆனா அக்கா அங்க அப்படி சொல்லி சொல்லிட்டு திரும்ப இங்க வந்து இவங்க கிட்ட சகஜமாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ மாமாக்கு சந்தேகம் வருமா இல்லையா? நீ பேட் டச்னு சொல்ற, திரும்ப என் கூட சாதாரணமா பேசிட்டு தான் இருக்க, அப்போ நான் பேட் டச் பண்ணனா இல்லையா, நீ எந்த விதத்துல அப்படி சொன்ன சொல்லு அப்படி சொல்லி மாமா கேட்காரு. அக்கா கிட்ட ஆன்சர் இல்ல. அதுலதான் மாமா டென்ஷன் ஆயிட்டு இவ பெரிய ஐஸ்வர்யா ராய் இவாள பேட் டச் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி கத்திட்டு இருக்காப்ல. ஏன்னு ஐஸ்வர்யா ராய் நான் பேட் டச் பண்ணுவேனே, தவறான வார்த்தைகளை விட்டுட்டு இருக்கேனே, தவறான வார்த்தைகளை விடுற, இந்த வார்த்தை ரொம்ப தப்பு. ஐஸ்வர்யா ராய் இவங்களை பேட் டச் பண்றதுக்குன்னா அது ரொம்ப தவறான வார்த்தை, இந்த மாதிரி நீங்க மீன் பண்ணி பேசக்கூடாது. அவர் ஃப்ளோல சொல்றாரு, இவங்க பெரிய ஐஸ்வர்யா ராய், அதாவது அழகு, அந்த அந்த அழகு மீன் பண்ணி சொல்றாரு, இவங்க பெரிய அழகு குயினு, இவங்களை தப்பா தொடுறாங்க அப்படி சொன்னது வேற, இவங்க பெரிய ஐஸ்வர்யா ராய் அப்படிங்கிற போது அது தப்பா போகும். மாமா கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும். அந்த வகையில மாமா இதுக்கு தான் டென்ஷன் ஆகுறாப்ல. ஆனா அந்த பேட் டச் மேட்டர்லயே அக்கா அப்படி டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களே, அப்ப அவங்க ஃபேமிலி வரும்போது எந்த அளவுக்கு டபுள் ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கு பயம். அந்த டாபிக் தான் பேசிட்டு இருக்காங்க. இதை பத்தி வீட்டுக்குள்ள சாண்ட்ராவும் Divya வும் பேசுறாங்க. அப்ப சாண்ட்ரா போய் Divya ட்ட சொல்றாங்க, இங்க பாரு அவ திரும்ப அந்த பேட் டச் வச்சு ஏதோ பேசிட்டு இருக்கா, அவன் ஏதோ கேட்டிருப்பான் போல, அதுக்கு அவ ஆமா எனக்கு அப்படிதான் தோணுச்சு அப்படின்னு ஏதோ சொல்றா, ஏன் இப்படி பேசுறான்னு தெரியலன்னு சொல்லி சாண்ட்ரா சொல்றாங்க. அதுக்கு Divya என்ன சொல்றாங்கன்னா, அவ இப்படிதான் கேமே போட்டுட்டு இருக்கா, அவளுக்கான கேமே இதுதான், அவ இதை தான் பண்ணுவா, நீங்க எல்லாரும் அவளுக்கான கேமை எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்களா? ஏன்னா நேத்துக்கான எபிசோட நீங்க பாத்தீங்கன்னா பார்வை வந்து சாண்ட்ராவும் அரோராவும் எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாங்க. சாண்ட்ரா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பாருக்கான கேம் காலி, பாரு வந்து இந்த வீட்டுக்கு சண்டை போடுறது மட்டும் தான் ஒரு கண்டென்ட்டா வச்சிருந்தா, வீட்டுக்குள்ள வந்து எல்லா டாபிக்லயும் சண்டை போட்டு கத்திக்கிட்டே இருக்கணும், ஒரு கயாஸ் உண்டு பண்ணிட்டே இருக்கணுங்கிறத அவ ஸ்ட்ராட்டஜியா வச்சிருந்தா. அதை தான் வீட்டுக்குள்ள இத்தனை நாள் பண்ணிருக்கா. அவ்வளவுதான், வீட்டுக்குள்ள டாஸ்க்லாம் முடிஞ்சு. இதுக்கப்புறம் பாருக்கான கேம் பெருசா இருக்காது. பாரு வந்து அவ சொன்ன எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிச்சிட்டா, இதுக்கப்புறம் பாருக்கிட்ட கேம் இல்லைன்னு சொல்லி சாண்ட்ரா உடைச்சிருப்பாங்க. அதை தான் உண்மையாவே பாரு பண்ணாங்க. ஒரு ஐம்பது நாள், ஒரு நாற்பது ஐம்பது நாள் வீட்டுக்குள்ள சண்டையை மட்டும் தான் போட்டாங்க. சண்டை சண்டை சண்டைன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் தான் நடந்துச்சு. அதை சாண்ட்ரா சொன்னாங்க. அடுத்து அரோரா ஒரு விஷயத்தை உடைச்சிருப்பாங்க. அரோரா என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து கொஞ்ச நாட்கள் சண்டை போட்டுட்டே இருந்தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே காமு யூஸ் பண்ணி லவ் ட்ராக் ஓட்டுற மாதிரி இந்த லவ் கண்டென்ட் வச்சு ஒரு மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் பாருக்கான கேமா இருக்கு. இதுவும் மக்கள் எல்லாரும் பார்த்திருப்பாங்க, மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால பாருக்கிட்ட வேற கேம் கிடையாது. அதனால வந்து பாரு அவ்வளவுதான், இதுக்கப்புறம் பாருக்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அரோரா ஒரு பாயிண்ட் வச்சு உடைச்சிருப்பாங்க. சோ இந்த ரெண்டு பாயிண்ட் வச்சு தான் Divya சொல்றாங்க, நேத்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவளுக்கான கேமை ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க, அதான் அவளுக்கான கேமா இருந்துச்சு. சண்டை போடுறது, கமாருதீன் வச்சு லவ் பண்றது, ரெண்டு விஷயமும் வீட்டுக்கு முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அவளுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. இதுக்கப்புறம் இவ என்ன பண்ணேன்னு தெரியாம இந்த லவ் பண்ண விஷயம் பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லி இன்னொரு ட்ராக் எடுக்கிறா. அந்த ட்ராக்ல நின்னுட்டு இருக்கும்போது கமாருதீன் அந்த ட்ராக்கை முடிக்க ட்ரை பண்ணும்போது இப்போ அந்த பேட் டச் மேட்டரை எடுத்து வச்சு அந்த மேட்டரை கரெக்டா ஆன்சர் கொடுக்க மாட்டேக்கா. அவளை கூட்டு உட்கார வச்சு பேசுங்க, பேட் டச் அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு அவ அதுக்கு ஆன்சர் கொடுக்க மாட்டா. ஏன்னா அதுக்கு ஆன்சர் கொடுத்துட்டா இந்த ட்ராக் உடஞ்சிரும். அக்காக்கு ஓட்டுறக்கு ட்ராக் இருக்காது, அக்காவோட ட்ரெயின் வந்து கவுந்துரும். நல்லா புரியுதா? ஆல்ரெடி சண்டை கண்டென்ட் முடிஞ்சு எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. Love content Kamaruddin love content எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. இப்ப அடுத்த அக்கா லவ் கண்டென்ட்ல நான் ஏமாந்துட்டேன், எனக்கு பயமா இருக்குங்கிற ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ட்ராக்குக்கும் நம்ம கமாருதீன் ஒரு எண்டு போடுறாப்ல. அந்த எண்டு போடும்போது கமாருதீன் வச்ச வார்த்தை என்ன, நான் எங்க பேட் டச் பண்ணேன்னு சொல்லி கேட்கறாப்ல. அந்த வார்த்தையை இப்ப புடிச்சு வச்சுட்டு அந்த வார்த்தைக்கு அக்கா ஆன்சர் கொடுக்காம அதை இழுத்துட்டு இருக்காங்க. இப்ப அதுக்கும் அக்கா ஆன்சர் கொடுத்துட்டாங்கன்னா அக்கா கிட்ட வண்டி ஓட்டுறதுக்கு ட்ராக்கே இல்ல.
அக்கா மட்டும் இல்லப்பா நீ என்ன பேட் டச் பண்ணல, ஆமாப்பா நீ என்ன பேட் டச் பண்ண, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்சர் கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு காமு கிளம்பிடுவார். ஒண்ணு என்ன ஆன்சர் கொடுத்தாலும் காமு கிளம்பிடுவார். நான் பேட் டச் பண்ணேன்னு சொன்னா காமு சண்டே போட்டு கிளம்பிடுவார். நீ பேட் டச் பண்ணலன்னு சொன்னா அவ்வளவுதான், இதுக்கப்புறம் என்ன பேசன்னு சொல்லி கிளம்பிடுவார். என்னன்னாலும் மாமா கிளம்பிடுவார். சோ அக்காவுக்கு இந்த ட்ராக் எல்லாம் முடிக்க வேண்டாம், இந்த ட்ராக்கை இழுத்துக்கிட்டே இருக்கணும். அவ இதை வச்சுதான் கேம் ஆடுறான்னு சொல்லிட்டு Divya ரொம்ப பக்காவா உடைச்சிட்டாங்க. Divya ரொம்ப பக்காவா உடைச்சிட்டாங்க. அவ ரொம்ப டேஞ்சரஸ், அவ இதை வச்சு தான் கேம் ஆடுறா, அவகிட்ட பார்த்து தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கா உடைச்சிட்டாங்க. இதுதான் உண்மையாவே பாருக்கான ஒரு கேம். சத்தியமா சொல்றேன், தான் உண்மையாவே பாருக்கான ஒரு கேமாவே இருக்கு. இதை ரொம்ப தெளிவா உடைச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மாமா ஒரு மாதிரி டென்ஷன்ல இருக்காப்ல, வீட்டுக்கு அடுத்த சண்டை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.